சின்ன வைர மூக்குத்தியாம் கருமாரியம்மனுக்கு வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மயக்குதாம். சின்ன வைர மூக்குத்தியாம் கருமாரியம்மனுக்கு வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மயக்குதாம். மின்னும் தனி மின்னும் தங்கமணி கிரீடம் முடிதனில் விளக்குதாம். அன்னையின் கூந்தலிலே மலர் மணம் வீசுதாம். சென்னாகம் சிரத்தினிலே குடை பிடித்து நின்றாட சிங்கார முடிதனிலே சந்திரனும் விளையாட. சென்னாகம் சிரத்தினிலே குடை பிடித்து நின்றாட சிங்கார முடிதனிலே சந்திரனும் விளையாட. சின்ன வைர மூக்குத்தியாம் கருமாரி அம்மனுக்கு வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மயக்குதாம். மஞ்சள் குங்குமம் நிறைந்த மாரியம்மன் அழகு முகம் அஞ்சுதல் ஏனென்று கேட்டு நிற்கும் அழகு முகம். அம்பிகையின் கண்மலரில் நம்பிக்கை ஒளி இருக்கும். பன்னிசைத்து பாடி என்று பவள செவ்வாய் மலர்ந்தருளும். பன்னிசைத்து பாடி என்று பவள செவ்வாய் மலர்ந்தருளும். கைத்தலத்தில் வீற்றிருக்கும் உடுக்கையும் சூலமும் கைவிடேன் என்று சொல்லும் அபயம் காட்டி நிற்கும். முத்துரதனமா முத்து ரத்ன மாலைகளும் முக்கண்ணியின் மார்பினிலே முன்னின்று அலங்கரிக்கும். முந்தை வினை ஓட்டி நிற்கும் அன்னையின் இடைதனிலே நாகமணி ஒட்டியானம். சின்ன வைர மூக்குத்தியாம் கருமாரி அம்மனுக்கு வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மயக்குதா வையகத்தை மயக்குதாம். இன்ப இன்ப படம் எடுத்தாடும் அடைக்கலம் தந்தாலும் மரகத தண்டை கொஞ்சம் மெல் மென்மலர் பாதம் கொண்ட மாரியை சரணடைந்தால் மனக்கவலை பறந்தோடும். மாறி உள்ள மாறி கருமாரி வந்திடுவாள். அருள் வாரி சுகுமாரி சுகம் வாரி தந்திடுவாள். மாறி உள்ளம் மாறி கருமாரி வந்திடுவாள். அருள் வாரி சுகுமாரி சுகம் வாரி தந்திடுவாள். ஒரு மாரி மகமாயி வரம் வாரி தந்திடுவாள். ஒரு மாரி மகமாயி வரம் வாரி தந்திடுவாள். மகமாயி கருமாரி சுகம் வாரி தந்திடுவாள். சின்ன வைர மூக்குத்தியாம் கருமாரி அம்மனுக்கு வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மயக்குதாம். வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மறைக்கு வையகத்தை மயக்குதாம். கேச முதல் திருப்பாதம் வரை அந்த கேசவன் தங்கையை புகழ்ந்தவர்க்கே பாசமுடன் நல்லாசியும் தந்திட ஈசனின் நாயகி வந்திடுவாள். வாசமிகும் மலர்ச்சோலையாம் வடவேற்காடென்னும் தலத்தினிலே வாசம் செய்யும் கருமாரியவள் நம்மை வாழ வைப்பாள், இது சத்தியமே. கேச முதல் திருப்பாதம் வரை அந்த கேசவன் தங்கையை புகழ்ந்தவர்க்கே பாசமுடன் நல்லாசியும் தந்திட ஈசனின் நாயகி வந்திடுவாள். வாசமிகும் மலர்ச்சோலைதாம் வடவேற்காடெனும் தலத்தினிலே வாசம் செய்யும் கருமாரியவள் நம்மை வாழ வைப்பாள், இது சத்தியமே. நம்மை வாழ வைப்பாள், இது சத்தியமே. சின்ன வைர மூக்குத்தியாம் கருமாரி அம்மனுக்கு வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மயக்குதாம். மின்னும் தங்கமணி கிரீடம் முடிதன்னில் விளங்குதாம். அன்னையின் கூந்தலிலே மலர் மணம் வீசுதாம். சென்னாகம் சிரத்தினிலே குடைபிடித்து நின்றாட சிங்கார முடிதனிலே சந்திரனும் விளையாட. சின்ன வைர மூக்குத்தியாம் கருமாரி அம்மனுக்கு வண்ணமாய் ஜொலிக்குதாம் வையகத்தை மயக்குதாம் வையகத்தை மயக்குதாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.